வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள்.
கொள்ளிடம் அருகே பழையாறு முத்துமாரியம்மன் கோயில் பால்குடம் திருவிழா. கொள்ளிடம் அருகே கடலோர பழையாறு முத்துமாரியம்மன் கோயிலில் நடைபெற்ற பால்குட விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே கடலோர பழையாறு மீனவர் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றதும் சிறப்பு வாய்ந்ததுமான முத்துமாரியம்மன் கோயில் உள்ளது. இங்கு வருடம்தோறும் ஆடி வெள்ளிக்கு முதலில் வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று வரும் ஆடி உற்சவ விழா மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்பட்டு இந்த வருடத்திற்கான ஆடி உற்சவ விழா நேற்று நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு முதல் நாள் காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைக்கு பிறகு பக்தர்களுக்கு காப்பு கட்டிக்கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூன்றாம் நாளான நேற்று காலை அம்மனுக்கு பால், தேன், பன்னீர் மற்றும் பல்வேறு வகையான திரவியப் பொடிகளைக் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு பழையாறு மீன்பிடி துறைமுகம் அருகே கொள்ளிடம் ஆற்றில் புனித நீராடி சக்தி கரகம் பால்குடம் எடுத்து மேலதாளம் முழங்க பச்சைக்காளி பவளக்காளி ஆட்டத்துடன் ஊர்வலமாக ஓம் சக்தி என்ற கோஷமிட்டு கொண்டே ஆலயத்தை வந்து அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் எடுத்து வந்த பாலை கொண்டு முத்துமாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனைக்கு பிறகு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் கிராம தலைவர்கள், முக்கியஸ்தர்கள், விழாக்குழுவினர் மற்றும் உள்ளூர் வெளியூர்களில் இருந்தும் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் அப்பாடி திருஞான சுந்தரின் சார்பில் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம மக்கள் சார்பில் ஆலய அறங்காவலர் அம்பிகை மற்றும் விழா குழுவினர் சார்பில் செய்திருந்தனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக வேட்டங்குடியிலிருந்து மாவட்ட செய்தியாளர் உங்கள் கே ஆர் சந்திரன்.